அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.Gopinath Ganesan, physiotherapy practitioner, Aishwaryam spine and joint clinic. இந்த கிளினிக் திருவாரூரில் இருக்குது. ஸ்பைனுக்கு எக்ஸ்க்ளூசிவான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். உங்களுக்கு ஸ்பைனில் ஏற்படுற ஜவ்வு பிதுக்கம், நரம்பு வலி, கை கால் மரத்து போகிறது, கழுத்தில் இடுப்பில் ஏற்படுற டிஸ்க் பல்ஜ், இதுக்கான சிகிச்சைகள் கொடுக்குறோம். மேலும் தோள்பட்டையில் ஏற்படுற தோள்பட்டை இறுக்கம், அதாவது பெரிய ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிற தோள்பட்டை இறுக்கம், முழங்கால் மூட்டில் ஏற்படுற மூட்டு தேய்மானம், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எந்தவித மருந்து மாத்திரைகளும் ஊசியும் இல்லாமலும் அறுவை சிகிச்சை இல்லாமலும் இந்த சிகிச்சை வழங்குறோம். இது எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது chiropractic and osteopathy spinal manipulation அப்படின்னு சொல்கிறது. நம்ம ஒரே இடத்துல அதிகமாக குனிஞ்சு முன்னோக்கி வளைஞ்சி உட்காந்து நம்ம வேலை பார்க்குறோம், இல்லை நின்று வேலை பார்க்கும்போது இந்த கழுத்துலையும் முதுகுலையும் ஜவ்வு பிதுக்கம் ஏற்படுறது. இப்போ அந்த ஜவ்வு பிதுக்கம் ஏற்படுற இடத்துல ஜாயிண்ட் ஒன்று மேலே ஒன்று, தண்டுவட எலும்பு ஒன்று மேலே ஒன்று அழுத்திட்டு இருக்கிறத நம்ம இந்த கைரோபிராக்டிக் ட்ரீட்மெண்ட் மூலமாக அதை அட்ஜஸ்ட் பண்ணி அதை விலக்கி விடுறோம். ப்ளஸ் பிதுங்கி இருக்கிற ஜவ்வை நம்ம ஜவ்வு பிதுங்கி என்ன பண்ணணும்னா நரம்பு மேலே உங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்கும். ஸோ அப்படி அழுத்தும் போது அந்த நரம்பு எங்கே போகுது, இப்போ கையில் உள்ள நரம்பு அழுத்துதுன்னா அது கை ஃபுல்லாக கடுகடுப்பையோ இல்லை மரத்து போகிற உணர்வையோ கொண்டு வரும். அது மாதிரி இடுப்பில் ஜவ்வு பிதுங்கி காலுக்கு போகிற நரம்பு அழுத்துதுன்னா சயாட்டிக்கா அப்படிங்கிற அந்த நரம்பு வலி இல்லை மரத்து போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளுக்கு நம்ம அந்த ஸ்பைனில் உள்ள அந்த டிஸ்க்கு வந்து பிதுங்கி இருக்கிற ஜவ்வை நம்ம மறுபடியும் அது பழைய பொசிஷனுக்கு போகிறதுக்கான சிகிச்சை முறை தான் அந்த கைரோபிராக்டிக் ட்ரீட்மெண்ட். இது கம்ப்ளீட்டாக ஹேண்ட் ஆன் டெக்னிக் ட்ரீட்மெண்ட். இதில் வந்து ஊசிகள், மருந்து மாத்திரைகள் முன்னாடி சொன்ன மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ அந்த ஸ்பைனை அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்பைன் அலைன்மெண்ட்டை நம்ம பழைய மாதிரி கொண்டு வரும்போது இந்த ஜவ்வு பிதுக்கமும் நரம்பு மேலே ஏற்படுற அழுத்தமும் குறைஞ்சி இந்த நரம்பு வலி, மரத்து போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ட்ரீட்மெண்ட் பொதுவாக யூஎஸ் யூகேல அப்படி தான், அங்கே தான் ரொம்ப பிரபலமான ஒரு மருத்துவ முறை. அது குழந்தைங்கள்லேருந்து இப்போ நிறைய குழந்தைங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகள், தண்டுவடத்தில் ஏற்படுற பிரச்சனைகள், இந்த மாதிரி சிறு வயசு குழந்தைகள்லேருந்து இது பண்ணுறாங்க. வயசாக ஒரு 60 வயசு வரைக்கும் உள்ளவங்களுக்கும் பண்ணலாம். அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு பண்ணால் அவங்களோட எக்ஸ்ரே பார்த்துட்டு அவங்க எலும்பு ஆரோக்கியமாக இருக்குது, ஆஸ்டியோபோரோசிஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லை, ஆரோக்கியமாக இருக்காங்கன்னா அதை பொறுத்து நம்ம அந்த ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ ஜவ்வு பிதுக்கம் முதுகு வலியோட இருக்குது, மைல்டாக அந்த வலி காலில் இருக்குது அப்படின்னா நார்மலாக 5 to 7 sittings போதும். இல்லை ரொம்ப சிவியராக இருக்குது, சர்ஜரி பண்ணுற லெவலில் இருக்குது, ரொம்ப ஜவ்வு பிதுங்கி ரொம்ப என்ன சொல்கிறது எக்ஸ்ட்ரூஷன் சொல்லுவாங்க, ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக அந்த பிரச்சனை இருக்கும்போது வர்றவங்களுக்கு ஒரு 10 செஷன் இந்த மாதிரி சரியாக போகும். ரொம்ப சிவியராக இருந்தாங்கன்னா ஒரு 2 வீக்ஸில் நம்ம இதை கண்டிப்பாக சரி பண்ணி கொடுத்துடலாம். அதாவது 14 செஷனில் சரி பண்ணி கொடுத்துடலாம். இப்போது ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கவங்க சிஸ்டமில் லேப்டாப்பில் ஒர்க் பண்ணும்போது கண்டினியூஸாக கழுத்தை முன்னோக்கி குனிஞ்சு வச்சு தான் அவங்க வேலை பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது கழுத்து மேலே ஒரு அழுத்தம் விழுந்து அதிகப்படியான அழுத்தம் ஜவ்வு மேலே அது போகும்போது அது பிதுங்கி நரம்பு அழுத்தம். ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு முக்கியமாக அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு இந்த முக்கியமாக அந்த சிகிச்சை தேவைப்படும். அது உங்களுக்குள்ள பிரச்சனையை கம்ப்ளீட்டாக சரி பண்ணிடலாம். ப்ளஸ் அவங்க வந்து மறுபடியும் முன்னோக்கி வளைஞ்சு உட்காரதை தவிர்த்துடணும், நிமிர்ந்து உட்கார்ந்து பழகணும். இப்போது சொல்லப்போனால் ரெஃபரன்ஸ் பாயிண்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா காது வந்து இப்போ நான் தோள்பட்டைக்கு நேராக இருக்கும். அப்படி இருந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக, அதாவது பொருள் நோக்கி நம்ம குனிஞ்சு உட்காந்து வேலை பார்க்காம நம்ம ஸ்ட்ரைட்டாக நிமிர்ந்து உட்காந்து வேலை பார்த்தோம்னா இந்த பிரச்சனைகள் திரும்பி வராமல் நம்ம பார்த்துக்கலாம்.